அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நேற்று போட்ட வீடியோ தாங்க. எடிட் பண்ணி கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி போடுறேன். பார்த்தவங்க பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட் வந்த டாக்டர் எழுதி கொடுத்த மருந்துங்க இது. நான் அதுக்கு முன்னாடி வாங்கின மருந்தெல்லாம் அந்தளவுக்கு செட் ஆகுதான்னா ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது உள்ள களும்பு வந்து மஞ்சள் கலராகவும், ஆனால் வைக்கிற கொஞ்சம் வலிக்குதான்ட்டு இருக்குது. இனி என்னன்னு தெரில, நான் நிற்க மாட்டேங்குது. இன்றைக்கி தான் வச்சேன் நான். மாட்டுக்கு காம்பில் புண்ணு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் வெடிப்பு வந்த மாதிரி, அதை நம்மளுக்கெல்லாம் தட்டு கிழிச்சதுன்னா வாய் பொழந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் சரி போச்சாது, அதுக்கு வலிக்கும், கண்ணுக்குட்டி ஊட்டினா ஊட்டிட்டு போகுதுன்னு விட்டுட்டு இருந்தேன். நான் பண்ண கேனத்தனம் மருந்து வச்சுட்டு கண்ணுக்குட்டி ஊட்டக்கூடாதுன்னு இழுத்து கட்டின பாவத்துக்கு முய் 500 ரூபா, அதுக்கு வலியும் வேதனையும் ஏகப்பட்ட சிரமம், மன உளைச்சல். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரே அழுகாச்சான அழுகாச்சு. என்னாலேயே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னென்னமோ நினப்பு வருது. வீட்டில் இவங்க வந்தால் இவங்க ஒரு பக்கம் திட்டுறாங்க, என்ன பண்ணுறது?
சந்தோஷத்தை தேடி அந்த பக்கம் போனால் சந்தோஷம் தாறுமாறாக அடிக்குது நம்மளை திருப்பி.
காட்டுக்குள்ளே வரல அப்படின்னா மாடு கண்ணில் போக்க முடியறதில்ல. ஐயோ ஐயோ இங்கே பாருங்களேன் எப்படி தான் இருக்குன்னு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. வச்ச அன்னைக்குன்னா அவ்வளோ பிடிச்சிருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வைக்கிறேன். செம கலர்ஃபுல் மருதாணி. இனி எந்நேரம் இது வச்சுட்டே இருப்பேன். இது ஃபஸ்ட்டு அங்கே கடையில் அந்த அக்காட்ட போய் வச்சுக்கிட்டேன். அப்புறம் அங்கேருந்து எந்திரிச்சு நடந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொப்பியெல்லாம் அவங்கக்கிட்ட வச்சுட்டு உள்ளே இருக்கிறத ஒரு கையில் ஒருத்தவங்களும் இந்த பக்கம் ஒருத்தவங்களும் வச்சாங்க. எனக்கே அவ்வளோ அவ்வளோ பிடிச்சிது. இப்போ டெக்னிக் என்ன கற்றுட்டு அந்த அக்கா சொன்னாங்க அப்படின்னா, ஒரு கைக்கு வைக்கிறதுனா நம்மளே வச்சுக்கலாம்.
உள்ள கல்யாணத்துக்கும் கூப்பிடல, இன்னைக்கு வந்து கூப்பிட்டு
ஓ, புள்ள கல்யாணத்துக்கு சேர்த்து கூப்பிடலையா? புள்ள கல்யாணத்துக்கு வரலையா?
எனக்கு ஒரு அளவுக்கு தானே ஐயா வைக்க தெரியும், எனக்கெல்லாம் வைக்க தெரியாது.
ஒரு தலை கேட்கறதுக்கு
சாப்பிட்றக்குடா
சாப்பிட்றதுக்கு மாவு இருக்கு.
அந்த மாவு வச்சு
பாப்பா தயிர் சுட்டு அதில் சாமி.
தயிரை கண்ணு ஊற்றிட்டு அத்தனை தயிரை ஊற்றி அரைக்கம்பா தயிர் ஊற்றி
ஓ, அதே என்னமோ போட போட மாதிரி இருந்தது. நான் காய வச்சுதான் நேத்து.
நீங்கள்
அவங்க தண்ணி ஊற்றி வந்துருப்பாங்களோ? தண்ணி ஊற்றாம வந்துருப்பாங்களா?
எடை கட்டின வாடா இருக்குன்னா எங்களுக்கு இங்கேயும் எடை கட்டிட்டு
நான் ஆமா தண்ணி ஊத்துவேன். நான் என்னடா இத்தனை தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறீங்கன்னு நினைச்சேன்.
நானே எடை கட்டுறேன் எடை கட்டுறாங்கிறாங்க.
இல்ல, நானு தயிர் என்ன இப்படி இருக்குது, தண்ணி இத்தனை ஊற்றி வச்சிருக்கிறீங்கன்னு நினைச்சேன்.
பாக்கெட்டோட தானே கொடுத்தேன்.
ஆனா தயிர் நீ தண்ணி ஊற்றிருக்கிறீங்கன்னு நினைச்சிட்டேன். அது ஆகி போகுது, அங்க ஆயிடுச்சு இங்க ஆயிடுச்சு எல்லாம் பார்க்க கூடாது.
பேசுறதுல
அப்பதான் தண்ணி இஞ்சி இஞ்ச நல்லா சாப்பிடும்.
அதான் தண்ணி சிந்தனா மட்டும் திட்டுறீங்களே, மருதாணில
எப்படி சிந்தனைங்க?
திட்டுறதே உங்களுக்கு தெரியுது. ம்.
அம்மா இதை அமுக்கி.
அது என்ன ஆட்ட கொண்டா
நேற்று எடுத்து போட்டீங்க அந்த இது.
அது நல்லா அமுக்கி விட்டுறாங்க.
அப்பா அமுத்தி விட சொல்லு. தங்கத்தாயவள் என்னைக்கு நான் பால் கறந்து வீடியோ போட போறேன்னு தெரியல. அது ஸ்டாண்டு சரியாக மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது. சரி பாப்போம் ஏன் இப்படி பண்றாருன்னு தெரியல நிஜமாலுமே. சாமி சாமி அண்ணா, நீங்க கேட்குறீங்க இல்லையா, நிஜமா நீங்க என்கிட்ட எதுவும் கேட்கறதில்ல. மாடு நிக்குதா, மாடு கண்ணு போட்டுச்சா, அது இதுவும் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க சரிங்களா. கார்த்திகிட்ட நல்லதை மட்டும் சொல்லுங்க, அவங்க சூப்பர் அதோட சொல்லி கம்மு நிறுத்திடணும். என்னங்க கோழியெல்லாம் செத்து போச்சாமா வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொன்னீங்களாமா. இதெல்லாம் வந்து என்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எதா இருந்தாலும் வீடியோ பார்த்தான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னதாக அவர் என்கிட்ட சொன்னார் சரிங்களா. அது வந்து அவர் நம்ம திட்டுற அளவுக்கு நம்ம நடந்துக்கூடாது. மாடு வேறு கத்திட்டே இருக்குது, பால் கறக்க போகணும். அதனால எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஆனால் அது இன்னும் போகுது, பரவாயில்ல. எனக்கு இப்போதைக்கு பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறேன். இது பசிக்குதுன்னு ஐயோ ஐயோ அழுகுது. முதல்ல சின்ன மாட்டை பால் கறந்துட்டு அதுக்கப்புறமா பெரிய மாட்டை பால் கறக்கணும். போவோம் முதல்ல. காட்டுக்கு வந்தால் எங்கள் வயிறு இப்படி இருக்கும். எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர் இருக்காங்க. இங்கே ஒரு எருமை மாதிரி இருக்குது, ஆனால் எறும்பு கண்ணு தான். தங்கத்தாயவள். என்னடா உனக்கு பிரச்சனை? எப்பாடி எப்பா அந்த கோழி போச்சு பாவம். எப்பா அப்படி என்னத்தடா கண்டு பயந்த? கேமரா ஸ்டாண்ட பார்த்தா பயந்த நீ? ஏடா கிறுக்கு பையில. ஓ தம்பி, அது ஒன்றும் இல்லை, ஸ்டாண்டுடா ஸ்டாண்டு. நல்ல வெல்வெட்டு மாதிரி இருக்கிறடா டேய். வெல்வெட்டா வெல்வெட்டா.
முட்டு முட்டு முட்டு. ஆபத் பாண்டவனே இங்கே தான் நிற்கிறான் அப்படின்னு எனக்கு தெரியல. இது நைட்டு வந்து எதர்ச்சியாக நடந்ததுங்க. நாங்கள் அதையவே ஃபாலோ பண்ணோம். கரெக்டாக சமயம் முடிஞ்சுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் அந்த சுடிதார் போட்டு எடுத்ததுங்க. சாரி வந்து வியாழக்கிழமை மத்தியானம் கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு, போயிட்டு வரும்போது லேட் ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி கத்திகிட்டே இருந்தங்காட்டி சரி முதல்ல பாலை கறந்துடலாம், அதுக்கப்புறமா பெரிய மாட்டை கறந்துக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல எப்பவுமே சின்ன கண்ணுக்குட்டி தான் கறக்கிறது. கறக்கும் போது தான் தெரியுது நம்மளுக்கு பாலுக்கு நிற்கவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பேர் சொன்னால் மேக்ஸிமம் ஒரு 70-80% பேருக்கு தெரியும். அவர் பேர் சொல்லி கூட தெரில. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பேக்கரி இருக்குது, அந்த பேக்கரி பேர் சொல்லி அதுக்கு பக்கத்துலேன்னு சொல்ல வர்றேன். நாட்டு மாடு இருக்குதுங்களே அது வந்து கேட்குறாங்க. ஐயோ எனக்கு 2-3 பேர் இப்படியே கேட்டாங்க. அடடாடடா. இப்போ என்ன அப்படின்னா ஒரே நிமிஷம் பார்க்கலாம். சுண்ணாம்பு எலுமிச்சம்பழம் பாதிக்கு போட்டு விட்ருக்கேன். டாக்டரை வர சொல்லியிருக்கேன். பின்னாடி மேடம் கை வைக்க விட மாட்டேங்கிறாங்கோ. இப்படி நடக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எவ்வளோ சந்தோஷமாக மாட்டை பிடிச்சிட்டு போனேன். அது இந்த நிலமையில கொண்டு வந்து விடுறதுக்கு காரணம் நானே அப்படின்னு நினைக்கும் போது வேணும்னு நான் பண்ணல, சங்கட குஸ்காவாக இருக்குது. கிட்டத்தட்ட 3வது வாரம், ஆமாம் 3 வாரம் ஆக போகுது. 3 வாரத்தில் இந்த நிலைமை. என்னென்னமோ நினைக்க தோணுது, எப்படி எப்படியோ யார் யாரோ சொன்னதெல்லாம் மண்டைக்குள்ள வருது. எல்லாம் நன்மைக்கே. இனி இவ்வளோதான். ஐயோ சாமி, நேற்று நைட்டெல்லாம் மண்டையே வெடிச்சிருச்சு. இது ஒரு பக்கம் பிரச்சனை, வீட்டில் ஒரு பக்கம் பிரச்சனை. ஐயோ ஐயோ ஐயோ. பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. தப்பாக கரெக்டான்னு தெரியலிங்க நிஜமாக.
நான் வந்து பயந்தது வந்து மாட்டுக்கு நல்லா இருந்தால் போதும், அவள் சரியானா போதும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சேன் நான். எனக்கு ஃபுல்லாக வந்து கெடாய் கண்ணுக்குள்ளே இருக்கே தவிர வேறு எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. மாட்டை விற்றுருவோமா, இனி என்ன ஆகும்? அதுவும் கூகுளில் ஓட்டாடா சாமி, தயவு செய்து யாராக இருந்தாலும் டாக்டர் வர சொல்லி 1000ங்கிறது 500, 500ங்கிறது 1000 போனாலும் போச்சாதுன்னு கொடுத்து போட்டு நம்ம நிம்மதியாக இருந்துக்கணும். ஏதாவது ஒன்று லொடக்கு லொடக்குன்னு தட்டினோம்னா சாமி வர்ற வீடியோஸும் இமேஜு இதெல்லாம் பார்த்துட்டோம்னா முடியல என்னால். எனக்கு அதை நினச்சே அள்ளுடுது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. பயம் பயங்கரமாக இருக்குது. வீட்டில் ஒரு பக்கம் ப்ரெஷரு, அவன் என்னமோ க்ரோச்சட் செய்யணும் அது இதுங்கிறா, சொட்டர் பின்னணுமாமா. பாப்பாவுக்கு நான் அங்கே போய் மாட்டுக்கு ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்து அது நிற்கவே மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் தெரியுதுங்கிறங்காட்டி இது மருந்து வைக்கத்தான் போனோம். காம்புகளுக்கு மருந்து வைக்க போனது ஒன்று தான் குறை. அப்புறம் பார்த்தா மருந்து வைக்கிறக்கே நிற்க மாட்டேங்குது. என்ன ஏதுன்னு கீழே பார்த்தா மடி செவந்து கிடக்குது. எனக்கு இதை பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு நாங்கள் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கிறோம். எந்நேரமும் ஏதாவது நிறைய வைக்க வேண்டியது, அது பால் கட்டிக்கும், டாக்டர் வர மாட்டாங்க. ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுப்போம். ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்து பாலெல்லாம் கறப்போம். பெரிய பாப்பா தான் காலெல்லாம் பிடிச்சிக்குவா. இது எங்கே போய் காலை பிடிக்கிற மாதிரியே இருக்குது. பையன் பாவம் வாயில் சப்பு சப்புன்னு அடி வாங்கிட்டு பட்டு பட்டுன்னு எனக்கே காதே அவிஞ்சு போயிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு உதைக்குது மாடு. இன்றைக்கி தான் மருந்து வச்சு விட்டேங்க. மருந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கே பயமாக இருக்குது. அந்த இது இப்படியெல்லாம் போடுறத பார்த்துட்டு மறுபடியும் போய் அந்த மாட்டுக்கிட்ட நிம்மதியாக கொரோனா எப்படி உட்காருவீங்கன்னு பாருங்கள். பரவாயில்ல, பாலெல்லாம் கறந்துக்கிறேன். நேற்ற பாலும் காலையிலத்த பாலும் நான் யூஸ் பண்ணிக்கல. ஆனால் வந்து இப்போத்த பால் யூஸ் பண்ணுறக்காக எடுத்து வச்சுட்டேன். இந்த மகராசன் என்னை காப்பாற்றிட்டான் அவகிட்டிருந்து. நிஜமாக இல்லைன்னா அந்த மடி பால் கட்டினது எப்படி சரியாகுன்னு பாருங்க நீங்களே. கம்முன்னு அந்த பக்கம் விட்டு விட்ருக்கலாம், அந்த பக்கம் கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது. டாக்டர் சொன்னது 2 நாளைக்கு அப்படித்தான் இருக்கும், பால் கம்மியாக இருக்கும், அதுக்கப்புறமா வந்து சேர்ந்து வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் காலையில் ஒருக்கா கறந்தாச்சு, இப்போ 12, 12:30 மணிக்கு ஒருக்கா கறந்தாச்சு. இனி நைட் என்ன நேரம் கறக்கிறேன்னு தெரியல, எப்போ சரியாகும்னு தெரில. அந்த ரெட் கலர் மட்டும் அப்படியே குறையாத மாதிரி இருக்குது. சின்னாம்பும் எலுமிச்சம்பழமும் போடலாமா வேண்டாமான்னு தெரியல. எல்லாமே நல்லா இருக்குதுங்க. நான் காலையில் நிற்குமோ நிற்காதோன்னு நினச்சேன். சேஃபாக பால் கறந்துட்டு வந்துட்டேன். மாடும் சேஃபாக தான் இருக்குது. Thank you, thanks for வாட்சிங்.